பெரிய பூ மட்டும் பிரிக்கலாம். குண்டு மல்லி.
இது எங்கள் வீட்டில் பூத்த குண்டு மல்லிப்பூவும் ரோஸும் இதை வச்சு கலந்து கட்டியிருக்கோம். நாளைக்கு ஷாப்பிங் போகணும்.
ஷாப்பிங்க்கா? சரி. இது வந்து பட்டன் ரோஸு. ஒரு கிளையில எத்தனை முக்கு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இவங்களுக்கு தண்ணி அடிக்கலாம். போதும். இது வந்து பட் ரோஸ் கிடையாது, இது வந்து பட்டன் ரோஸு. பட் ரோஸ் வந்து நான் வச்சுருக்கேன், அது காமிக்கிறேன், டிஃப்ரென்ஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்க, நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இதுதான் வந்து பட் ரோஸ். பார்க்கவே அழகாக இருக்கும். ஆனால் அது வந்து பட்டன் ரோஸ், இது வந்து பட் ரோஸ். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே ஒன்று இருக்குது, தலையில் வைக்க இது வந்து பட் ரோஸில் இது வந்து நம்ம தலையில் வைக்க முடியாது, பட்டன் ரோஸ் தான் வைக்க முடியும். வாங்க அதை போய் பிரிக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணலாம். இந்த ரோஸே வந்து நம்ம தலையில் வச்சா விழுந்துடும். ஆனால் நம்ம மல்லிகைப்பூ கூட வச்சு கட்டி வச்சா சூப்பராக இருக்கும். நான் அதுமாரி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த கலையில எத்தனை ரோஸ் பாருங்களேன்.
அழகாக மூணாக கட் பண்ணியாச்சு. பதியம் போட்டது. இதில் ஒரு 2 பூ இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு ரோஸில் வச்சு கட்டி காமிக்கிறேன். சரி வாங்க, அங்கே கொஞ்சம் குண்டு மல்லி செடி வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். முக்கா இருக்கும். இவங்கெல்லாம் நாளைக்கு தான் பிரிக்க முடியும்.
No.
இந்த குண்டு மல்லி முக்கெல்லாம் நாளைக்கு பிரிக்கணும். பூத்த பிறகு அதை இந்த மாதிரி பூத்த பிறகு பிரித்து இந்த ரோஸில் வச்சு கட்டி காமிக்கிறேன். ஓகே, பாய். இப்போ நம்ம குண்டு மல்லி கூட இந்த ரோஜா பூ வச்சு கட்டலாம். இது வந்து வேறு குண்டு மல்லி. இது வந்து நல்லா குண்டாக இருக்குது பாருங்கள். கட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இது ஒரு பூ தான் வந்துச்சு, பறிச்சேன். கட்டினது காமிமா ரோஸு. அதனால தரலையா?
ஆமாம், கொடுத்தது மட்டும்தான் உங்களுடைய.
ம்.
4 செடி வச்சா போதும் போல இதில்.
குளிச்சுட்டு க்ரீன்ஸு போயிட்டு சோப்பே இல்லை சுத்தமாக.
எண்ணெயும் இல்லை.
ம்.
நான் தான் யூஸ் பண்ணுறேன் எண்ணெய், ஆனால் எப்படி தான் காலியாகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நீ புளி சாதத்துக்கு போய் அம்மா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறம்மா.
அப்படி இல்லைன்னா அப்புறம் எப்படி நல்லாயிருக்கும் அது? நம்பர்லாம் வாங்கிக்க. எனக்கு என்ன தப்பு தப்பாக எழுதிடுற நீ? படிக்க தெரியாதா?
ஆ, முழிக்கிறாங்க.
ம். ம்.
அழகாக இருக்குது பார்த்தீங்களா? Last and last. இது அப்படியே தலையில் வச்சுக்கலாமா? மூணு இல்லை.
ம். ம். இது எங்கள் வீட்டில் பூத்த குண்டு மல்லிப்பூவும் ரோஸும் இதை வச்சு கலந்து கட்டியிருக்கோம். நாளைக்கு ஷாப்பிங் போகணும்.
ஷாப்பிங்க்கா?
ம்.
சரி.